பல, பேரிடர்கள் பல, இன்னல்கள் பல, இடர்பாடுகள் பல, துன்பங்கள் பல, துயரங்கள் பல. எதுவாயினும் ஒரு கணம் அமைதி கொள் மனமே. செப்டம்பர் 21 இன்று உலக அமைதி தினத்தை கொண்டாட வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் நல்லாயன் கன்னியர் இல்லம் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
இன்னைக்கு நம்மளுடைய இந்த உலக அமைதி தினத்துல நம்மளுடைய மண்ணுல, நம்மளுடைய எல்லாரும் நம்ம எந்த மண்ணுல வசிக்கிறோம், எந்த மண்ணுல வாழ்ந்துட்டு இருக்கோம்? எஸ், இந்தியா என்கிற இந்த தாய் மண்ணுல நம்ம வச்சு கொண்டிருக்கிறோம். இந்த இந்திய தாய் மண்ணுக்கு எந்த வித்தியாசங்களும் கிடையாது, எந்த பேதங்களும் கிடையாது, எந்த பாகுபாடும் கிடையாது. ஒருவேளை எல்லாரும் வேற வேற நிறங்கள் இருக்கலாம். இப்ப நம்ம இங்க இருக்கிறவங்க கூட வேற வேற நிறங்கள்ல ஆடை அணிஞ்சிருக்கிறோம், வேற வேற நிறங்கள்ல இருக்கிறோம். ஓ, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கெல்லாம் ஒரே நிறத்துல தான் இருக்கேன்னு நீங்க கேக்குறீங்க. உங்களே ரெண்டு கலர்ஸ் இருக்கீங்க, ரைட்? ஓகே, நான் சொல்ல வரது உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் வேற வேற இயல்பா இருக்கிறோம், எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. நிறைய நமக்குள்ள வித்தியாசங்கள் இருக்கு. இந்த எல்லா வித்தியாசங்களும் நம்ம இந்தியாவில வந்து பல மொழிகள், கலாச்சாரம், வளங்கள் இதெல்லாம் கொட்டி கிடக்குது. இது எல்லாத்துலயும் எல்லாரும் இணக்கமா இருக்கிறது தான் நம்மளுடைய தாய்மொழியுடைய இயல்பு, மாண்பு, மரபு, நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய வாழ்வியல் முறை. அப்ப இதை நம்ம சொல்றதுக்காக தான் இன்னைக்கு ஒரு தினம்.
மற்றும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மாணவிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறியவனாக ஒரு சில அமைதியினுடைய செய்திகள் மட்டும். நான் ஆரம்பத்திலேயே அந்த பேரணி ஆரம்பிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை சொன்னேன். தனி மனிதனுடைய அமைதி எப்பொழுது உருவாகிறதோ அப்பொழுதுதான் ஒரு சமுதாயத்தினுடைய அமைதி உருவாகிறது. தனி மனிதனுடைய அமைதி எங்கே போய் தேடுவது? சாம் கூட சொன்னாரா இல்லையா? நம்முடைய உள்ளத்தில் தான் அமைதியை தேடிக்கொள்ள வேண்டும். எப்பொழுது கழிவுகளை நம்முடைய உள்ளத்திலிருந்து நாம் அகற்றி விடுகிறோமோ அப்பொழுது உள்ளம் சுத்தமாகிறது. அப்போ உள்ளம் சுத்தமாயிடுச்சுன்னா என்ன ஆயிடும்னா ஆட்டோமேட்டிக்கா அமைதியா இருக்கும், ஆட்டோமேட்டிக்கா அமைதி வந்துடும். சரி, அந்த அமைதிக்காக வேண்டி என்ன செய்யலாம்? நபிகள் நாயகம் ஒரு 3 வழிமுறை சொல்லி தருகிறார்கள். 3 வழிமுறை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றினால் உங்களுடைய உள்ளம் அமைதியாகும். அப்படி உள்ளம் அமைதியாயிட்டால் இறைவன் உங்களை இந்த உலகத்தில் உயர்ந்த அந்தஸ்திற்கு எடுத்துச் செல்வான் என்பதாக சொல்கிறார்கள். முதலாவது விஷயத்தை சொல்கிறார்கள், உங்களுடைய தகுதி தெரியாமல் யாராவது உங்களிடத்தில் வந்து தேவையில்லாமல் பேசினால், உங்களுடைய தகுதி தெரியாமல் உங்களிடத்தில் யாராவது வந்து தேவையில்லாத விஷயங்களை சொன்னால் நீங்கள் அதை சகித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறார்.
இந்த மாதிரி எப்பவுமே சண்டை இருந்துகிட்டே இருக்கே, என்னால முடியல. ஓகே, நம்ம அந்த சுவாமிஜி கிட்ட போயிட்டு நம்ம ஒரு வழியை கேட்கலாம், அவர் சொல்லுவாரு. அவங்க போகிறாங்க, சுவாமி அந்த மாதிரி சொல்றாங்க. அப்போ அவரு ஒரு மருந்து கொடுக்குறாரு, ஒரு டப்பால மருந்து கொடுக்குறாரு. அவங்க இதை வந்து வீட்டுல பிரச்சனையான சமயத்துல நீ வந்து இந்த மருந்தை வாயில ஊத்திக்கோங்க, நீங்க அந்த நேரத்துல அமைதியா தான் இருக்கணும், நீங்க எதுவுமே பேசக்கூடாது, நீங்க வந்து உங்க வாய்க்குள்ள வச்சுக்கோங்க, தொண்டையில வச்சுக்கோங்க, நீங்க முழுங்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் எடுத்து போயிட்டு வந்து பிரச்சனையான சமயத்துல சண்டை வரும் பொழுது அவங்களும் இதை வாயில ஊத்திக்கிட்டு வந்து அமைதியா இருக்காங்க, எதுவுமே பேசல. வந்து சண்டைகள் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து குறையுது, இந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையுது. அவரும் திட்டுறது, கோபப்படுறது இது எல்லாமே வந்து அவரும் அப்படியே வந்து கம்மி பண்ணிக்கிறாரு. வந்து 7 நாள் ஆச்சு. ஸோ 7வது நாள் என்ன ஆச்சுன்னா அந்த மருந்து வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ இவங்களுக்கு உடனே வந்து ஐயோ என்ன மருந்து முடிஞ்சு போச்சு, பிரச்சனை வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், உடனே வந்து அந்த தாட் வந்து உள்ளுக்குள்ள போகுது. உடனே திரும்பவும் வந்து அவங்க சுவாமிஜி கிட்ட போகிறாங்க. சுவாமிஜி கிட்ட இது போல சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, பக்கத்துல அந்த டேப் இருக்கும், அந்த தண்ணி குடிச்சுக்கோமா அப்படின்றாங்க.
ஒரு ஹாஃப் டே வந்து ஃபுல்லாக அமைதியாக இருக்கிறது பெரிய விஷயம். அமைதி பற்றி பேசிட்டு இருக்கிறது உண்மையில ஒரு கிரேட் டே. அதனால எல்லாரும் கைதட்டி எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுவோமா? நிறைய விஷயம் அமைதி பற்றி சொல்லிட்டாங்க. அதிகமாக சொல்றது ஒன்றும் இல்லை, அவங்க ஐடியா பண்ணி வச்சதெல்லாம் அவங்களே சொல்லிட்டாங்க. இந்த அமைதியை குறித்து பார்க்கும்போது we have now four kinds of peace. Four kinds என்னன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கல்ல, inner peace. First inner peace, நம்ம தனிப்பட்ட அமைதி. ரெண்டாவது இன்டர்பர்சனல், நமக்கும் அடுத்தவருக்கும் உரிய அமைதி. மூணாவது சோசியல் பீஸ், அடுத்த லெவல் சோசியல். நான்காவது இன்டர்நேஷனல் பீஸ். ஆக நான்கு வகைகள் அமைதியில இருக்கு. அப்போ நிறைய போர்களுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, நிறைய நாடுகளுக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டு தலைவர்களுக்குள்ள இருக்கிற அந்த ஈகோ ப்ராப்ளம், மற்ற பிரச்சனைகள் தான், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆரம்பிச்சுதான் நாடுகள் போர்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்ற ஒரு அரபு சொல். அதோட அர்த்தமே என்னன்னா, இப்போ ஒரு முன்னாடி நான் சொன்னேன், அது வந்து தமிழ்ல சொன்னேன், இறைவன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் சொன்னதுதான் அதோட அர்த்தம். இது வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் இந்த உலகம் ஃபுல்லா பல கோடிக்கணக்கான பேர் டெய்லி சொல்லிக்கிறாங்க. அமைதி அமைதி அமைதின்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்றதுக்கு இந்த ஒரு வார்த்தையை அதிகமாக பயன்படுத்திருக்காங்க. இந்த மாதிரி சொல்லும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒரு பரஸ்பரமான நட்பு உருவாகும்னு சொல்லி வீட்டுக்கு போகும்போது கணவன் வந்து வீட்டுக்கு போறாங்கன்னா மனைவியை பார்த்து குழந்தைகளை பார்த்து சொல்றாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு உண்மையான அர்த்தம் இறைவன் சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் சொல்றாங்க. இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் வந்து சீஃப் கெஸ்டா வந்திருந்த கமிஷனர் அம்மா வந்து ரெண்டு பறவைகளை வந்து புறாவை வந்து பார்த்து விட்டாங்க. அதை பார்க்கவே வெண்மை நிறமா இருந்தது.
எத்தனையோ புறாக்கள் கலர் கலரா இருக்கு, டிசைன் டிசைனா இருக்கு. ஏன் வெண்மை புறாவை தூக்கி தூக்கி பார்க்க போறாங்க? அது ஒரு வெண்மை அப்படின்னாலே ஒரு அமைதின்னு சொல்லி.